ينبض بالإيمان، يكتب لي في حب الله قصصا أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒலி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளை நாவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான பதிலை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய முஹம்மது சுல்தான் பாக்கவி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
புதுப்பேட்டையிலேருந்து சபீனா பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு இன்ஷா அல்லாஹ்.
ஆ சரி. எங்கள் வீடு பள்ளிக்கு நேர் எதிராக இருக்கு.
ஆஹா,
பள்ளி கேட்டும் எங்கள் மெயின் டோரும் நேர ஆப்போசிட்டாக இருக்கு.
ம் ம்
ஆனால் சென்டரில் ரோடு ரோடு போகுது.
ஆஹா,
அது எல்லாரும் சொன்னாங்க அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு.
அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களா?
ஆமாம்.
சரி, அதனோட மார்க் விளக்கத்தை கேட்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
பள்ளிவாசலுக்கு நேரா வீடு இருக்கிறதுல எந்த தவறும் இல்லைங்க. பள்ளிவாசலுக்கு நான் பள்ளிவாசலுக்கு இடையூறாக ஏதாவது ஒரு செயல்கள் இருந்தால் அது தவிர்க்கப்படணும். ஒருத்தர் பள்ளிக்கு நேராக இருக்கிறாரு, அவர் தொழுகும் பொழுது நம்ம வீட்டினுடைய ஜன்னலோ கதவோ திறந்திருக்கும் பொழுது அதன் மூலமாக அங்கே தொழுகையாளிகளுக்கு கஷ்டம் ஏற்படும்னு சொன்னால் அங்கே திரைகளை போட்டு கட்டாயம் போட்டு ஆகணும். நாம் மறைச்சிருக்கணுமே தவிர பள்ளிவாசலுக்கு நேராக இருக்கிறதுனால எந்த விதமான மானசீகமான பாதிப்பும் கிடையாது, இஸ்லாமிய ரீதியிலையும் எந்த விதமான தவறும் கிடையாது.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
பண்புலியிலிருந்து பண்புலியிலிருந்து ஆ ஜமீலா பீவி.
உங்க டிவி, சரி, உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்க.
என்னது
உங்க டிவி சத்தத்தை கம்மி பண்ணிடுங்கம்மா.
டிவி?
சத்தம் கம்மி பண்ணிடுங்க.
ஆ சரி, சத்தம் சத்தத்தை குறைக்கியா?
ஆ, குறைச்சிருங்க.
ம்.
கம்மி பண்ணிட்டீங்களா? ஹலோ,
ஆ ஹலோ.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ஹலோ, அந்த நேயரோட அழைப்பு துண்டிக்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
யார் எங்கேருந்து ஜி பேசுறீங்க?
காங்கேயத்தின் சல்மா மௌலா பேசுறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
அப்படியே நபீனா ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நோன்பு துறப்பதை வெளிப்படுத்தும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் அப்படி மக்கள் நன்மை நிலைத்திருப்பார்கள் என்று கூறினார்கள். இதற்கு அர்த்தம் என்ன?
எப்படி இன்னொரு வாட்டி கேளுங்க.
அது நோன்பு துறப்பதை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் நிலைத்திருப்பார்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதற்கு அர்த்தம் என்ன?
நோன்பு திறக்கும் பொழுது அந்த நோன்பை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஏற்கனவே இது கேள்வி கேட்கப்பட்ட கேள்விதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுக்கு பல கருத்துகள் இருக்குதுங்க. ஒன்று, அந்த நேரத்துல திறக்கணும் கரெக்டா. நம்ம ஏற்கனவே சொன்னோம், எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அதில் தன்னுடைய இயலாமையை அல்லாஹ்விடத்திலே ஒற்று ஒத்துக்கொள்றது தாங்க இபாதத். நம்ம தொழுகையில நிற்கிறோம், அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லைன்னு அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து மன்றாடுறோம். நம்முடைய இயலாமையை அல்லாஹ்விடத்துல நாம் சமர்ப்பித்து ஒத்துக்கொள்கிறோம். இது போன்று நோன்பு என்பது அல்லாஹு தாலாவுடைய குணங்களை நம்முடைய குணங்களுக்கு தோதுவாக ஆக்குவது அப்படிங்கிற ஒரு சிந்தனையில வந்திருக்குது. காரணம், அல்லாஹு தாலா சாப்பிடாமல் இருப்பான், நம்மளும் சாப்பிடாம இருக்கும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய குணத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இதன் மூலம் நமக்கு என்ன படிப்பினை கிடைக்கும்? அல்லாஹு தாலா மன்னிக்க கூடியவன், நாமும் மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் தான் தான் சாப்பிடாமல் பிறருக்கு உணவு அளிக்கக்கூடியவன், அல்லாஹுக்கு உணவு என்பது தேவையே கிடையாது. நாம் நாம் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட நம்முடைய குழந்தைகளுக்கு உணவளிக்கிறோம், ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கிறோம். இவ்வாறு அல்லாஹு தாலாவுடைய குணத்தினுடைய சில பண்புகளை சில நேரத்திற்கு நாம் ஒரு அல்லாஹு தாலாவுடைய ஒரு நிலைமையை நாம் வாங்குவதன் மூலமாக அவனுடைய காரியத்திலே நாம் எப்படி பணி எவ்வாறு மன்னிப்பது, மற்ற ரிசுக்கு கொடுப்பது போன்ற தன்மைகளை நமக்கு வாங்கி கொள்வதற்காக வேண்டி ஒரு ட்ரைனிங் தாங்க நோன்பு. தஹல்லகூ பி அஹ்லாக்கில்லா, அல்லாஹு தாலாவுடைய குணங்களை உங்களுடைய குணங்களாக ஆக்கி பாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நம்மால் முழுமையாக அல்லாஹு தாலாவோடு போட்டி போடுவதற்கு எந்த காலத்திலையும் முடியாது. அப்போ நாம் என்ன செய்யறோம்? யா அல்லாஹ், நான் பசி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு பசி வந்து விட்டால் நான் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆக வேண்டும். இதன் காரணத்தினால் நான் முன் முன் முன்னமையாகவே சரியாக மகரிப் வாங்க சொல்லும் பொழுது நான் என்னுடைய நோன்பை முறித்துக் கொள்கிறேன், உன்னோடு என்னால் போட்டி போட முடியாது என்பதை ஒத்துக்கொள்வதற்காக இப்படி வைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இதை சிலரா சிலர் தவறாகவும் கருத்தெடுக்கிறார்கள். எவ்வாறு? நோன்பு வாங்க சொல்லு, சூரியன் மறைவதற்கு முன்னாடி நம்ம திறந்துக்கணும், அந்த கருத்து தவறான கருத்து. பல ஊர்களிலேயும் ஒரு ஆறு முப்பதுக்கு வாங்க சொல்கிறது என்று சொன்னால் ஆறு முப்பத்தி அஞ்சாக மாற்றி வைத்துக் கொள்வார்கள் நோன்பு நேரத்துல. காரணம், மக்கள் வீட்டுல நோன்பு திறந்துட்டு வருவாங்க. வீட்டுல நோன்பு திறந்துட்டு வரும் பொழுது அவங்களுக்கு தொழுகை கிடைக்கணும். அப்போ ஆறு முப்பதுக்கு அவங்க நோன்பு திறப்பாங்க. அதற்கு ஏதாச்சும் சங்கு ஊதுற பழக்கம் இருக்கிறது, இல்லை என்று சொன்னால் சில ஹாரன் ஒலிகள் அடிப்பாங்க. ஹைதராபாத் போன்ற ஏரியாக்கள்ல இது இன்னைக்கு இருக்கதான் செய்யுது. இதன் இல்லாட்டி கொட்டு அடிப்பாங்க. சில ஊர்களில் பார்த்தா நகர அடிப்பாங்க. இதன் மூலமாக வாங்க இந்த நோம்பினுடைய நேரம் வந்து விட்டது என்று காட்டி விடுவார்கள். எந்த காரணத்தை கொண்டும் நோ பாங்குக்கு முன்னாடியே, அதாவது மகரிபினுடைய வக்து வருவதற்கு முன்னாடியே நோன்பு திறப்பது கூடாது. இதை சிலர் இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். நவீனவாதிகளில் பலரும் நோ பாங்கினுடைய வக்து, அதாவது மகரிப் சூரியன் மறைவதுன்னு தான் மகரிபினுடைய நேரமாக நாம் கணக்கெடுக்கிறோம். அதற்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே திறந்துட்டு இந்த ஹதீஸ் ஆதாரம் காட்டுறாங்க. அது ஒரு தவறான ஆதாரம். மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த சூரியன் மறைந்தவுடன் மகரிபினுடைய நேரம் வந்தவுடன் நோன்பு திறக்க வேண்டும். அந்த நேரத்திலேயே பாங்கு சொன்னாலும் சரி, இல்லை மக்களில் மக்களினுடைய சௌகரியத்திற்கு தோதுவாக நோன்பு திறந்த பிறகு பாங்கு சொன்னாலும் சரி.
ஹைர், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ்.
யார் எங்க ஜி பேசுறீங்க?
ஹசரத், நான் வேலூர்லேருந்து சிக்கந்தர் பேசுகிறேன்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க. இருக்காங்க ஹசரத்.
ஹசரத் எப்படி இருக்கீங்க? ஹசரத், என்னோட கேள்வி வந்து ரமலான் மாதத்தை தராவி தொழுகிறோம்.
ஆ நல்லது.
இப்போ சமீப காலமாக வந்து இந்த எட்டு ரக்காயத்து தொழுகிறாங்க. இது வந்து இது எப்படி ஹதீஸ்ல வந்து அஸ்லா வந்து எத்தனை ரக்காயத்து தொழுகணும்னு சொல்லியிருக்காங்க? அப்புறம் வந்து இமாமோட தான் தொழுகணுமா, இல்லை தனியாக தனிப்பட்ட முறையில் நம்ம நம்ம தராவி நம்ம வந்து அதான் பண்ணலாமா? இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
தராவீஹினுடைய தொழுகையை பற்றி நேயர் கேட்டிருக்கிறாங்க. இப்போ தராவீஹி பொறுத்தவரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்தே அது இருபது ரக்காத்துகள் தான் தொழப்பட்டு வந்திருக்குது. இரவு தொழுகைன்னு ஒன்று இருக்குது. அந்த இரவு தொழுகையை தான் இந்த சிலர் குழப்பம் விளைவிப்பதற்காக வேண்டியே அதை எடுத்துக்கொண்டு பதினோரு ரக்காத்துகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸை ஆதாரம் காட்டி என்ன சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு ரக்காத் தொழுதாங்க, அதுல எட்டு தராவீஹு, மூணு வந்து வித்திருன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா முதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலிருந்து எல்லா காலத்திலையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ரக்காத்துகள் தராவீஹ் தொழுதார்கள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு என்ற அந்த சஹாபியை நியமித்து அவர்களுக்கு பின்னால் மக்களை தொழு ஒன்றாக தொழ வைத்து இருபது ரக்காத்துகள் பரிபூர்ணமாக தொழுதார்கள். இதை நாம் மட்டும் சொல்லவில்லை, இந்த நவீனவாதிகள் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய இப்னு தைமியாவுடைய கருத்தும் இதுதான். அவர் கூட சொல்கிறார் இருபது ரக்காத்துகள் என்று. இவ்வாறு எல்லா விதமான பலமான ஆதாரங்களும் அதில் இருக்கிறது. இந்த எட்டு ரக்காத்துங்கிற பிரச்சனை எப்ப வருது? ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை எப்படி இருந்துச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இரவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு ரக்காத்துகள் தொழுவாங்க, எட்டு ரக்காத்துகள் அந்த இரவுனுடைய சுன்னத்து தொழுகைகள் தொழுவாங்க, மூன்று ரக்காத்துகள் வித்ரு தொழுவாங்க. இது ரமலானிலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் தொழுவாங்கன்னு வருது. இப்ப இவங்க யாராச்சும் எட்டு ரக்காத்துன்னு சொல்றவங்க ரெண்டு காரியம் செய்யணும். ஒண்ணு, அவர்கள் எட்டு ரக்காத்து ரமலான்ல மட்டும் தொழுவக்கூடாது, எல்லா நாட்களையும் தொழுவணும். இல்லையா ரமலான்ல மட்டும் ஜமாத் வைப்பதற்கான காரணத்தை அவங்க சொல்லணும். இல்லை எல்லா காலத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்குதுன்னா ரமலான்ல மட்டும் எதுக்கு ஜமாத் வைக்கிறீங்க ஜமாத்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது எங்கேயாச்சும் ஆதாரம் கிடைத்திருக்கிறதா? அது நம்ம அவங்கள்ட்ட கேட்கணும். ஆக நம்முடைய தெளிவான ஆதார பிரகாரமும் முன்னோர்கள் அதை சரியாக கடைபிடித்து நமக்கு காட்டி தந்த வழிமுறை என்னன்னு சொன்னா இருபது ரக்காத்துகள் ரசூலுல்லாவும் தொழுதிருக்கிறாங்க, சஹாபாக்களும் தொழுதிருக்கிறார்கள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை நடைமுறைப்படுத்தி நமக்கு வழியும் காட்டியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு பிறகு நான் யாரை பின்பற்றணும்? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவையும் காட்டி சொல்றாங்க, இவங்க இந்த ரெண்டு பேரை நீங்க பின்பற்றிக் கொள்ளுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய பாதை தெளிவான பாதை என்பது ரசூலுல்லாவே சொல்லி காட்டிட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சரியில்லைன்னு சொன்னா என்ன ஆகும்? அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிதஅத்து செஞ்சுட்டாங்க, இவங்களுடைய பிதஅத்து எல்லாம் எப்படிப்பட்டதுன்னா பிதஅத்து எல்லாம் நரகத்துல கொண்டு போய் விட்டுரும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நரகத்து நர நரகவாதின்னு சொல்ற மாதிரி ஆயிடும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க உமருன் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கவாதின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உமருன் ஃபில் ஜன்னான்னு ரசூலுல்லாஹ் சொன்னதை நம்ம ஏற்றுக்கொள்வதா? இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிதஅத்து செஞ்சாங்க, இருபது ரக்காத் தொழுதாங்கன்னு சொல்லி அவர்களை தவறான வழிக்கு வழிகெட்டவர் என்று இவர்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்களே, இதை நாம் ஏற்றுக்கொள்வதான்னு பார்த்தா ரசூலுல்லாஹ் தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு ரசூலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் தான் முஃமின். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாதையில் சென்றால் அந்த பாதையில ஷைத்தான் வரமாட்டாங்கிற ஹதீஸ் இருக்குது. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருபதுன்னு சொன்னா அதுக்கு எதிராக சில பேர் எட்டுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹுடைய பாதை என்ன, உமர் ரலியல்லாஹுக்கு எதிரான பாதை என்னங்க நம்ம இதுல இருந்து விளங்கிக்கலாங்க. அடுத்தது தராவீகை தனியாகவும் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. தனியாக நாம் ஒரு கடையில இருக்கிறோம், வேற யாரும் இல்லை, நாம் இருபது ரக்காத்துகளை தொழுது கொள்ளலாம். இல்லை கொஞ்சம் ஜமாத்துக்கு போனோம், நாலு ரக்காத்து கிடச்சிச்சு, மீதி பதினாறு ரக்காத்துகளை வீட்டில் வந்து தொழுதுக்கலாம். அந்த சஹர்னுடைய நேரம் வரைக்கும் நாம் தொழுது கொள்ளலாம். ஆனா ஜமாத்தோட தொழுவது என்பது நன்மையை அதிகரித்து தரும்.
ஹைர், சிறப்பான அழகான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோங்க.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஆமீனம்மாள்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹசரத் இருக்காங்க விளக்கம் தருது.
என்னுடைய கேள்வி வந்து, ஷரியத் சட்டப்படி பெண்களுக்கு சொத்துண்டா?
ம் சரி, ஓகே. நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விரிவான விளக்கத்தை தருவார்கள் ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ்.
ஷரியத் சட்ட பிரகாரம் பெண்களுக்கு தெளிவான சொத்து கொடுத்தது இஸ்லாம் மட்டும்தாங்க. பெண்களுக்கு எல்லா விதமான சொத்துக்களும் இருக்கிறது. அதிலே பலவிதமான பாகப்பிரிவினுடைய பல முறைகள் இருக்குது. அல்லாஹ் சில இடத்துல சொல்றான், ஒளி தக்கரி மிசிலு ஹல்லில் உன்சையைன், ஒரு ரெண்டு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு ஒரு ஆணுக்கு கிடைக்கும். அதாவது ஒருவருடைய சொத்து மூன்று பங்கு, ஒரு ஒரு ஒருவர் இறந்து விட்டார், அவருக்கு ரெண்டு மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்குன்னு வரக்கூடிய பங்குல எப்படி இருக்குன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த சொத்தை மூணா பிரிச்சு இந்த ஆணுக்கு ஒரு ஒரு ரெண்டு பங்கும் இந்த பெண்ணுக்கு ஒரு பங்கும் கிடைக்கும். அது அல்லாம அவங்களுடைய மனைவிகளுக்கு அந்த கணவனுடைய மனைவிமார்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு பங்கு வைக்கப்படும். அவங்களுடைய மற்ற விதமான அவங்களுடைய அத்தா அம்மா இருந்தால் அவங்களுக்கு இருக்கும். இவ்வாறு பெண்களுக்கு எல்லா விதமான நேரத்திலையும் சொத்து இருக்குது. சில இடங்கள்ல வந்து சில மக்கள் வந்தா சொத்து வராது என்றெல்லாம் சட்டங்கள் ஆண்களுக்கும் இருக்கிறது, பெண்களுக்கும் இருக்கிறது. இஸ்லாம் மட்டும்தான் இவ்வளவு தெளிவாக நியாயமான முறையில எல்லாரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க நல்ல முறையில சொத்து சொத்தை பங்கீடு செய்து கொடுத்திருக்கிறது. அது சம்பந்தமான எல்லா விளக்கங்களும் யாராவது தெரிய ஆசைப்பட்டால் அவங்க வீட்டினுடைய சொத்தினுடைய விஷயங்களை தெளிவாக எழுதி வேலூர் பாக்கியாத் சாலியாத் போன்ற மதரசாக்களுக்கு அனுப்பி வைத்தால் அவர்கள் அதை தெளிவாக ஆக்குவதுடன் அவங்களுக்கு கோர்ட்டு சீல் கூட அடிச்சு கொடுப்பாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு கோர்ட்டுக்கு போகுது, இந்த ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கூட இந்த சிவில் சட்டத்தை பார்த்துட்டு அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மார்க்க ரீதியான சட்டத்திற்கு மதரசாக்கள், பெரிய மதரசாக்கள் கொடுக்கும் தீர்ப்பை அவர்கள் அவ்வாறே ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் நல்ல முடிவு. பெண்களுக்கு அதனுடைய முறை பிரகாரம் சொத்துக்கள் இருக்கிறது. விரிவான விளக்கங்களை மதரசாக்களிடம் ஆலிமிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
ஹைர், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளப்பட்டியிலிருந்து முகமது முஸ்தபா.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
அஜித்குமார் இருவருக்கு சலாம்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
கேள்வி சொல்றேன் கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
நான் ரெண்டு கண் பார்வை இல்லாதவர். நான் இங்கிருந்து க பஜ்ஜிக்கு எந்திரிச்சோ அல்லது தொழுக பள்ளிவாசலுக்கு போகிறப்ப அசுத்தங்களை மீட்டுக்கு செல்ல வேண்டியதாக இருக்குது. நான் வீட்டிலேயே தொழுதுகிட்டு இருக்கிறேன். இப்படியே கொஞ்ச நாளாக தொழுதுகிட்டே இருக்கிறேன். பள்ளிவாசலுக்கு போக முடியல. இது எதுவும் குற்றங்களா?
சரி, ஓகே, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
இவ்வளவு இந்த கண்ணு தெரியாத நேரத்திலையும் இது போன்ற ஆர்வங்கள் வருங்கிற ஒரு பெரிய விஷயங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் உம்மி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு கண் தெரியாத சஹாபிக்கு கூட பள்ளிவாசலுக்கு வர சொல்லி இருந்தாங்க. நாம் முடிந்தவரை நாம் என்ன பார்க்கணும், ஜமாத் என்பது சுன்னத். சுன்னத்தை விடாமல் இருந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஒருவர் வீட்டிலிருந்து கண் தெரியக்கூடிய காலத்தில் தொழுதால் கூட தொழுகை கூடிவிடும். நமக்கு எல்லா வசதிகளும் இருந்தால் கண்டிப்பாக பள்ளிக்கு போறது தாங்க நல்லது. ஆனா அப்படியும் பள்ளிக்கு போகாமல் இருந்தால் தவறு ஒன்றும் கிடையாது. வீட்டுல தொழுகிறோம், ஆனா ஜும்மாவனுடைய நாட்கள் மட்டும் யாராச்சும் ஏற்படுத்தி ஜும்மாவுக்கு பள்ளிக்கு போயிடணும். மற்ற காலங்கள்ல வீட்டுல தொழுது கொள்ளலாம். வீட்டுல யாராச்சும் நமக்கு பேரரோ அல்லது நம்முடைய மக்களோ இருக்கிறாங்க, சரியா கொண்டு போய் விடுவாங்கன்னா அவர்களை பயன்படுத்தி பள்ளிக்கு போகலாம். ஆனால் ஃபர்லு தொழுகை என்பது பள்ளிவாசல்ல போய்த்தான் தொழுக வேண்டும் என்று இல்லை. பள்ளிவாசலில் சென்று தொழும் பொழுது இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஜமாத்தை பள்ளிவாசலுக்கு பக்கத்திலிருந்து ஜமாத்தை விடுவது என்பது கூடாது, தவறானது, ஒரு நல்ல முறை அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. எல்லாமே சுன்னத் என்ற அடிப்படையில் தான். சுன்னத் என்று சொன்னாலே விட்டால் பாவம் வராது, ஆனால் ஏன் விட்டீர்கள் என்று ஒரு அதட்டல் இருக்கதான் செய்யும். ஆனால் செய்தால் நன்மை அதிகமாக கிடைக்கும். இதுதான் சுன்னத்துக்கு சொல்ற ஒரு வரைமுறை, ஒரு வரையறை. இந்த அடிப்படையில கண்ணு தெரியாதவர்கள், தங்கட தங்கடம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இஸ்லாம் சலுகை வழங்கி இருக்கிறது. அவர்கள் அதை தங்களுடைய மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி, நமக்கு இது இது சோம்பேறித்தனத்தினால் விடவில்லை, இது சரியான நமக்கு இயலாததின் காரணத்தினால் தான் விடுகிறோம், சிரமங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம் அவர்களை சிரமப்படுத்த விரும்பவில்லை. தாராளமாக அவர்கள் வீட்டிலேயே தன்னுடைய தொழுகையில் நிர்வகித்துக் கொள்ளலாம். இதுதான் சட்டம். ஆனால் ஜும்மாவுனுடைய காலத்திலே யாரையாவது ஏற்படுத்தி கண்டிப்பாக அவர்கள் தொழுகைக்கு சென்றே ஆக வேண்டும்.
ஹைர், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயரை பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நேயருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டு விடுது. அடுத்த நேயர் யார் இருக்காங்க பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நாங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறோங்க.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
மதுரையிலேருந்து நூர்ஜான் பேசுகிறேங்க.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு உங்க விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ். ஹலோ ஹலோ, உங்க கேள்வியை கேளுங்கம்மா, ஹஜ்ரத் இருக்காங்க.
ஹலோ. ஆ ஓகே ஓகே சொல்லுங்க. ஹலோ
பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி.
ஆ சொல்லுங்க.
நான் வந்து இப்போ வந்து குர்ஆனை வந்து நம்ம த த அரபியில் ஓதிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதை வந்து தமிழில் அர்த்தத்தோட தர்ஜுமாவோட ஓதுனா நன்மை நன்மை கூடுதலாக கிடைக்குமா?
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
குர்ஆனை ஓதுவதற்கென்று தன் நன்மை இருக்குதுங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நன்மை இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் ஒருவருக்கு குர்ஆனுக்கு பிறகு அடுத்ததாக அவர் தெரிந்து கொள்ள வேண்டியது அதனுடைய அர்த்தங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அர்த்தங்களை நல்ல ரீதியிலே தெரிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நன்மை இருக்கும். அதற்கு பிறகு அதற்குண்டான விளக்கங்களையும் சரியான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறும் அர்த்தம் மட்டும், வெறும் தர்ஜுமா மட்டும் ஒருவருக்கு தெளிவான ஒரு தெளிவை கொடுத்து விடாது. அதன் காரணத்தினால் ஒவ்வொரு எழுத்தும் ஓதும் பொழுது ஒரு பத்து நன்மை இருக்கிறது என்று சொன்னால் அந்த எழுத்துக்களை பற்றி தெரிந்து கொள்வதும் ஒரு மனிதன் மீது கட்டாயமாக தேவைதான். அல்லாஹு தாலா அந்த குர்ஆனை இறக்கியது வெறும் ஓதுவதற்கு மட்டும் அல்ல. குர்ஆனிலே ஐந்து விதமான தேவையில் குர்ஆனை கொண்டு நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஒன்று, குர்ஆன் ஓத வேண்டும், அதற்கு பிறகு அதனுடைய அர்த்தங்களை விளங்க வேண்டும், அதற்கு பிறகு அதை சிந்திக்க வேண்டும், அதிலே அமல் செய்ய வேண்டும், பிறருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து காரியங்களும் இருப்பதனால் ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே நன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியோட நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹஜ்ரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قلم من وحي القرآن، نون نون يكتب لي موزون. نون نون قلم من وحي القرآن.